அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் வந்து அனைவருக்குமே இலவசமாக கொடுக்க போகிறாங்க. இந்த இலவச கேஸ் சிலிண்டரை பெறத்துக்கு யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள், எப்போ இருந்து கொடுக்க போகிறாங்க, எப்படி இந்த கேஸ் சிலிண்டரை நம்ம பெறணும் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைவரோட அன்றாட வாழ்க்கையிலுமே கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ஒரு முக்கியத்துவத்தை பெற்றுட்டு இருக்கு. நீங்கள் கிராமத்தில் வசிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நகரத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கட்டாயமாக அவசர தேவைக்காக நிறைய இடத்துல பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. விறகுல சமைக்கிறது அப்படின்றது இப்போ ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்துட்டு இருக்கே. ஸோ இந்த நிலையில இலவசமாக அனைவருக்குமே கேஸ் சிலிண்டர் வந்து கிடைக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது ஆல்ரெடி புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தகவல்னு கூட சொல்லலாம். ஆனால் நிறைய மக்களுக்கு இதை பற்றின விழிப்புணர்வு இல்லாததுனால மறுபடியும் வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், மொத்தமாக சொல்ல போகணுன்னா பெண்களுக்காக தான் இந்த இலவசமாக கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கொடுக்க போகிறாங்க. ஆண்கள் யாராச்சும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்க பதினெட்டு வயது மேற்பட்ட பெண்களை வைத்து நீங்கள் இந்த இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றத மாதம் மாதம் வாங்கிக்க முடியும். பிரதம மந்திரியோட உஜ்வாலா யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் இந்த இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிரதம மந்திரி உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துவங்கப்பட்டது. ஸோ அதிலிருந்து நாடு முழுவதுமே ஏழை எளிய மக்கள் அனைவருக்குமே இந்த இலவச சமையல் எரிவாயு அப்படின்றது கிடைச்சிட்டு இருக்கு. ஏழை எளிய மக்கள் அப்படின்னா யாருன்னா எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி, பிற்படுத்தப்பட்டோர், இவங்க அனைவருமே இந்த கேட்டகரியில் வருவாங்க. ஸோ பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கட்டாயமாக கிடைக்கும். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு பன்னிரெண்டு சிலிண்டர்கள் மாதம் மாதம் ஒன்று அப்படின்றது கிடைக்கும். இந்த திட்டத்தில் இணைஞ்சதுமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு சிலிண்டர் ப்ளஸ் கேஸ் ரெண்டுத்தையுமே இலவசமாக கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒவ்வொரு டைம் சிலிண்டர் வாங்கும் போதும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மானியமாக கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது ரூபா வரையும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்க்கு கிரெடிட் ஆகிடும் மாதம் மாதம். ஸோ மானியமும் கிடைக்கும், இலவசமாக கேஸ் சிலிண்டர் அப்படின்றதும் உங்களால் பெற்றுக்க முடியும்.
நார்மலாக சிலிண்டர் வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபாலேருந்து அறுபது ரூபா வரையும் தான் அந்த மானியம் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஆனால் இதில் மானியம் நமக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ரூபா வரையுமே நம்மளால் எடுக்க முடியும். இந்த திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க ஸோ உங்களோட நேமில் வந்து வேறு எந்த ஒரு கேஸ் லிங்க்கும் இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு உங்களோட நேமில் புக் பண்ணி எந்த ஒரு கேஸ் சிலிண்டரையும் பெற்றிருக்கக்கூடாது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேவையான ஆவணங்களாக ஆதார் அட்டை இருக்கணும், ரேஷன் கார்டு, அட்ரஸ் ப்ரூஃபு, அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் உங்கள் நேமில் இருக்கிறது, அண்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர். ஸோ இதுவே இருந்தாலே போதும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம எங்கே போயிட்டு இதற்கு விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கான ஸோ வெப்சைட் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. H T T P S colon double slash W W W dot P M U Y dot G O V dot I N slash U J J W A L A two dot H T M L. So இந்த பிரதம மந்திரியின் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளம் இது. ஸோ இது கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கேஸ் சிலிண்டரை பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் இந்தியன் இருக்குது, பாரத், ஹெச்பி, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆப்ஷன் அங்கே வந்து புகைப்படத்தோடு கொடுத்துருப்பாங்க. எது வேணுமோ அதை கிளிக் பண்ணி அப்ளை பட்டன் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா ரெஜிஸ்டர் now அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் உங்களோட நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்கோம். அதை கொடுத்து நீங்கள் அந்த விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு தேவையான ஆவணங்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து செக் பண்ணிவிட்டு அதற்கான ஒப்புதல் சீட்டு அப்படின்றத ஒன்று கொடுப்பாங்க. ஸோ கொடுத்த ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு அந்த இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றது இந்த உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தின் மூலமாக நீங்கள் பெற்றுக்க முடியும். மாதம் மாதமே கேஸ் சிலிண்டரோட விலை வந்துட்டு ஏற்ற இறக்கத்தோடு இருக்குது. இந்த நிலையில் கண்டிப்பாக இந்த திட்டம் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ யாரெல்லாம் இந்த பிரதம மந்திரியின் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தில் இணைய போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இந்த திட்டத்தை பற்றி வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.